Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் வரக்கூடிய தமிழ் புத்தாண்டு பலன். எல்லாருமே ஆங்கில புத்தாண்டு சொல்லுவாங்க. தமிழ் புத்தாண்டு இந்த 12 ராசிக்கும் எப்படிப்பட்ட ஒரு யோகத்தை கொடுக்க போறார், அதுக்கான பலன் தான். ஃபர்ஸ்ட் Amman Arul TV நேயர்கள் அனைவருக்குமே தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஏன்னா ஒவ்வொரு மனிதனா பிறந்தா கண்டிப்பா தமிழ் புத்தாண்டை எல்லாருமே கொண்டாடணுங்க. தமிழனா பிறந்தா தமிழ் புத்தாண்டு பண்ணணும், கொண்டாடணும். அப்ப அந்த வருஷம் பாருங்க, இந்த வருஷத்துடைய பெயர் வருஷ வருஷத்துக்கு ஒரு பேர் சொல்லுவாங்க. விசுவா வசு வருடம். இந்த வருடம் விசுவா வசு வருடம் சொல்லுவாங்க இந்த வருடத்தை. இந்த வருடத்துடைய ராஜா பாருங்க, எல்லா கோவிலையும் பஞ்சாங்கம் வாசிப்பாங்க. நான் அதை தெளிவா சொல்லிக்கிறேன். எல்லா கோவிலையும் எது எது நல்லா இருக்கும்னு சொல்லி பஞ்சாங்கம் வாசிக்கப்படும். எல்லா கோவிலையும் எல்லா ஜோதிடரும் பாருங்க, கண்டிப்பா சித்திரை மாசம் 1ஆம் தேதி பஞ்சாங்கம் வாசிச்சே ஆக வேண்டும். அப்ப பாருங்க, அந்த வருஷத்துல பாருங்க, ராஜா சூரியனா வர்றாருங்க. இதான் மெயின். ராஜா யாரோ அவங்க தான் முடிவு பண்ணுவாங்க இந்த வருஷம் எப்படிப்பட்ட. சூரியன் என்ன நேர்மையான கிரகம் வருது ராஜாவா இருந்தாலும் பாருங்க, இந்த வருஷம் பிறக்கிறது ஒரு சுவாதி நட்சத்திரம். இந்த வருஷம் பிறக்குதுங்க. துலா ராசியில இந்த வருஷம் பிறக்குது. லக்னம் கும்ப லக்னத்துல இந்த வருஷம் பிறக்குது. எல்லா கிரகமும் 4ஆம் இடத்துல இருக்கு. சுக்கிரன், ராகு, சனி, புதன் எல்லாமே ராகுவுடைய ஆதிக்கம் அதிகமா அந்த வருஷம் இருக்கு. அந்நிய பொருள் வியாபாரங்கள் பயங்கரமா இருக்கும் அப்படிங்கிறாங்க அந்த வருஷத்துல. ராகு என்ன மழை அதிகமா இருக்கு எல்லாம் சொல்லுவாங்க. ஆனா பஞ்சாங்கல கொடுத்துருக்காங்க அதிகமா வெயில் இருக்கணும். இல்ல, இங்க இந்த வாட்டி இந்த வருஷம் மழைகள் அதிகமா இருக்கும். அது மட்டும் இல்லாம இந்த கெமிக்கல், அந்நிய திரவ பொருட்கள், இந்த போலீஸ், ராணுவம் இதெல்லாம் கொஞ்சம் கவனமாக பயணிக்கக்கூடிய வருஷமா இந்த வருஷம் இருக்கும். இது சம்பந்தமா நிறைய விஷயத்த நம்ம பார்க்கலாம். அரசாங்க அரசியல் சம்பந்தமா நிறைய நியூஸ் அந்த வருஷம் பார்க்கலாம். நல்ல ஒரு மாற்றங்கள் வரக்கூடிய அமைப்பா அந்த வருஷத்தை பார்க்கலாம். இப்ப இந்த 12 ராசிக்கும் எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறாரு அனைவருக்குமே மறுபடியும் சொல்றேன், அம்மனருடைய ஃபர்ஸ்ட் வாட்டி பார்க்கணும்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. தொடர்ச்சியா எல்லா கிரக பயிற்சியும் கண்டிப்பா பார்க்கலாம். அது மட்டும் இல்ல, எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த துலாம் ராசி அன்பர்களே, பொதுவாக துலாம் ராசி கால புருஷனுடைய 7வது ராசி தாங்க துலா ராசி. எப்போதுமே பாருங்க, துலா ராசிக்காரங்க நல்லா உழைக்கக்கூடிய திறமை ஒரே ராசி உங்க ராசி தான், துலா ராசி தான். நல்லா உழைப்பாளிகள் இவங்க எப்போதுமே. அது இல்லாம ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிட்டே இருப்பாங்க. இவங்ககிட்ட பாருங்களேன், ஒண்ணும் இல்ல, ஒரு வேலையை ஒப்படைச்சு பாருங்களேன் இவங்கள்ட்ட. அந்த வேலையை கரெக்டா அதை எப்படி கொண்டு போய் சேர்க்கணும், எப்படி அந்த வேலையை பார்த்தா சக்சஸ் பண்ணலாங்கிற திறமை துலா ராசிக்கா இருக்கும் தெரியுங்களா?
நிறைய கற்பனை திறன் பயங்கரமா இருக்கும் துளாராசி கிட்ட. இவங்க மாதிரி யாரும் கற்பனை பண்ண முடியாது. பயங்கரமா திங்க் பண்ணுவாங்க, ஒரு விஷயம் திங்க் பண்ணி இறங்குவாங்க, ஒரு டேலண்டான குணம் இருக்கும். எல்லாமே பாருங்க துளாராசி கிட்ட பர்ஃபெக்டா வேலை செய்யும். நீதி, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கமான குணம் எல்லாமே துளாராசி கிட்ட சொல்லலாம். இந்த ராசி உழைக்க பிறந்த ராசி, வேகமாக இயங்கக்கூடிய ராசி, தன்மானத்தோட இருக்கக்கூடிய ராசி. அப்படிப்பட்ட துளாராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய தமிழ் புத்தாண்டு, எல்லாரும் ஆங்கில புத்தாண்டுக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்குறீங்க. ஒவ்வொரு தமிழா பிறந்தா கண்டிப்பா தமிழ் புத்தாண்டுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கணுங்க. ஏன்னா இந்த தமிழ் புத்தாண்டுல தான் அதாவது பஞ்சாங்கம் வாசிப்பாங்க. எல்லா கோவில்லையும் பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க, இந்த வருஷத்துல ராஜாவா வர்றார், விவசாயம் எப்படி இருக்கும், எல்லாமே இந்த பஞ்சாங்கம் வாசிப்பது இந்த மாசத்துல தான் வாசிப்பாங்க. இந்த தமிழ் மாசம் வந்தாலே எல்லாரும் ஜாதக நோட்டு எடுத்து பார்ப்பாங்க. ஏன்னா ஆரம்பத்துல முதல் மாசம், தமிழ் மாசத்துல முதல் மாசம் சித்திரை மாசம் ஆனாவே ஜாதகத்தை எடுத்து பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க, எப்படி இருக்கும் இந்த வருஷம் அப்படின்னு. பொதுவா இந்த மாசத்துல என்னன்னா, பொதுவா இந்த வருட பலன்கள், இந்த தமிழ் புத்தாண்டுக்கு என்ன ஒரு பலன்னா, வருஷத்தை பத்தி நம்ம எடுக்கணும்னா இந்த 4 கிரகத்தை மையம் வச்சு தான் எடுக்க முடியும். ஃபர்ஸ்ட் சனி பகவான், ஏன்னா 2.5 வருஷம் இவர் ஒரு ராசியில சஞ்சாரம் செய்வார். அடுத்து குரு பகவான் 1 வருஷம் சஞ்சாரம் செய்வார். ராகு கேது 1.5 வருஷம் சஞ்சாரம் செய்வாங்க. இவங்களை மையமா வச்சுதான் இந்த வருஷ பலனை எடுப்பாங்க எல்லா ஜோதிடருமே சரி. இப்ப பாருங்க, இந்த எல்லா கிரகமுமே இந்த வருஷத்துல பயிற்சி ஆகுது. இதுதான் இங்க எல்லாமே பலனை உங்களுக்கு கண்ணா பின்னான்னு மாறி மாறி கொடுக்கும். முன்ன என்ன பாத்தீங்கன்னா ஏதாச்சும் இப்போ வருஷத்துல ஒரு வாட்டி தான் ஒவ்வொரு கிரகம் பயிற்சி ஆகணும். இந்த அப்படி கிடையாது, எல்லாமே மொத்தமா ஆகுது. ஆல்ரெடி சனிபான் ஆயிட்டாரு, சனிபான் பயிற்சி ஆயிட்டாரு. அடுத்து பாத்தீங்கன்னா குரு பகவான், அப்புறம் ராகு கேது, எல்லாமே பயிற்சி ஆகுது இந்த வருஷத்துல. அப்ப எப்படிப்பட்ட பலன் இருக்கும்? அப்ப உங்க சுய ஜாதகம், இது நான் இதை பத்தி நம்ம பேசுறோம்னா உங்க சுய ஜாதகம் எடுத்துடணும். உங்க ஜாதகத்துல இருந்து இப்பைக்கு ரீசெண்டா இந்த வருஷத்துல எதுவும் கிரக திசா புத்தி மாறுதான்னு பார்க்கணும். திசா புத்தினா உங்களுக்கு பிறப்பு நட்சத்திரத்துல இருந்து என்ன திசை நடக்குதுன்னு பார்ப்பாங்க. என்ன திசை, எந்த கிரகம் புத்தி நடக்குது, எதுவும் புத்திகள் மாறுதா அந்த வருஷத்துல, அந்த ஒரு வருஷத்துக்குள்ள நம்ம பார்த்துக்கணும். சனி புத்தி வருதா, குரு புத்தி வருதா, ராகு கேது புத்தி வருதா, இதெல்லாம் முக்கியமான கிரகம். ஏன்னா சனி பகவான் எல்லாரும் கண்டு பயப்படுவீங்க, அதில் ஆல்ரெடி பயப்படாதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க ஃபர்ஸ்ட். அடுத்து ராகு கேதுனாவே தோஷத்துக்குன்னா இந்த கிரகத்தை பார்த்து யாரும் பயப்படாம இருக்க மாட்டாங்க. இதுல ஒரே ஒரு நல்ல கிரகம்னா குரு பகவான் மட்டும்தாங்க. இவருக்கு தான் எல்லாருமே முக்கியத்துவம் கொடுப்பாங்க. ஏன்னா இந்த பயிற்சி எல்லாமே இந்த வருஷத்துல வருது. அதனால நம்ம உங்க ஜாதகத்துல இந்த புத்திகள் வருதா, நல்லா வளமா இருக்கான்னு பார்த்துக்கிட்டு எடுத்தீங்கன்னா துல்லியமான ஒரு பலனை பார்க்கலாம். ஏன்னா லக்னம் என்பது உயிருங்க, ராசிங்கிறது உடல். அந்த உயிரை மீறி உடல் வேலை செய்யாது. அதான் பொதுப்பலன் பொதுப்பலன் நம்ம எல்லா வீடியோலையும் கொடுக்குறோம். ஏன்னா நிறைய பேர் பாருங்க, நம்முடைய சேனல், நம்முடைய Amman Arul டிவிக்கு நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் கொடுக்குறீங்க, அதனால சொல்றேன். இப்ப பாருங்க, இந்த வருஷத்துல பாருங்க, கிரகத்தை எடுத்து பார்க்கும்போது அஞ்சாம் இடத்துல ராகு வந்துருவார் ஒரு சில தினத்துக்கு அப்புறம். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆறாம் இடத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்வார். ஒன்பதாம் இடத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்வார் மிதுன ராசியில. அடுத்து 11ஆம் இடத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்வார். இதான் இந்த அமைப்பு. இந்த வருஷத்துல பட்டு பாருங்களேன், துளாராசி எதுவுமே கெட்ட இடத்துல எந்த கிரகம் இல்லை பாத்தீங்களா? ஒரு மனிதனுக்கு ஐந்தாம் பாவத்துல எந்த கிரகம் இருந்தாலும் நல்லது பண்ணும், அது ஒண்ணா. அடுத்து ஒன்பதாம் இடத்துல பாருங்க, பாக்கியஸ்தானத்துல குரு இருக்காரு. உங்க ராசியை பார்ப்பார் அஞ்சாம் பார்வையா. அஞ்சாம் பார்வைங்கிறது குருக்கு 5ம் 9ம் சூப்பர் பார்வை. அடுத்து பாருங்க, 11ல கேது இருந்தா கேது போல் கொடுக்க மாட்டார், கேது போல் அள்ளி கொடுக்க மாட்டார், கேது மாதிரி கெடுக்க மாட்டார், கேது மாதிரி கொடுக்க மாட்டார் சொல்லுவாங்கல்ல. எல்லாமே பர்ஃபெக்டா இருக்கு பாருங்க கிரக அமைப்பு. இதுல ஒரே ஒரு கிரகம் மட்டும்தான் ஆறாம் இடத்துல சனி பகவான் இருந்தாலுமே துளாராசியை சனி பகவான் கெடுக்க மாட்டார், உங்களுக்கே தெரியும். ஏன்னா உங்க ராசியில ஒரு உச்சங்க, கெடுக்கவே மாட்டார். குருவுடைய பார்வை எல்லாமே சூப்பரா பர்ஃபெக்டா வேலை செய்யுது. இப்ப அந்த தமிழ் புத்தாண்டு, அதாவது துளாராசியை பொறுத்தவரை பயங்கரமான உங்களுடைய விஷய, பயங்கரமான ஒரு நல்ல பலனை அள்ளி கொடுக்கக்கூடிய புத்தாண்டா தான் இந்த வருஷம் கண்டிப்பா இருக்கும் பாருங்க. நிறைய நல்ல பலனை பார்க்கலாம், எதிர்பார்க்காத அளவுக்கு நிறைய நல்ல பலன் இந்த வருஷம். அதிக அதிக நல்ல பலன் பார்க்குற ஒரே ராசி எதுனா துளாராசியை மட்டும்தான் இருப்பாங்க. ஏன்னா துளாராசிக்காரங்க யாரெல்லாம் வழக்கு பார்க்காத ஆளே இல்லை தெரியுங்களா? பம்பு வழக்கு கோர்ட்டு கேஸு எத்தனை பேர் பார்த்தாங்க, எத்தனை பேருக்கு வேலை கிடைக்காம அலைஞ்சாங்க தெரியுங்களா? நல்லா 10 வருஷம் 12 வருஷம் 6 வருஷம் 7 வருஷம் ஒரு கம்பெனில வேலை பார்த்துருப்பாங்க. திடீர்னு ஒரு வேலையை விட்டு தூக்கியிருப்பாங்க. கேளுங்க துளாராசிக்காரங்க, ஆமான்னு சொல்லுவார், அதுல மறுத்தே பேச மாட்டாருங்க. நிறைய பேருக்கு பாருங்க, படிப்பு கல்வி சம்பந்தப்பட்ட விஷயத்துல பாருங்களேன், நல்லா படிச்சுட்டு இருந்த குழந்தை நல்லா படிக்கல அப்படிங்கிற கம்ப்ளைண்ட் வந்திருக்கும். தொழில் கடன், எத்தனை பேருக்கு தொழில கடன் மட்டும் வந்துச்சு கேட்டு பாருங்க, நிறைய பேர் சொல்லுவாங்க ஆமாங்க கடன் வந்துச்சுங்க அப்படிம்பாங்க. அம்மாவுடைய உடம்புல எத்தனை பேருக்கு பிரச்சனை கேளுங்க, கண்டிப்பா ஆமாம்பாங்க. இடத்துல பிரச்சனை, பூமியில பிரச்சனை, பூர்வீக சொத்துல பிரச்சனை, குழந்தை பாக்கியத்துல பிரச்சனை, நிறைய பேருக்கு என் கணவன் மனைவி பிரிதலே நிறைய பேருக்கு இருந்துச்சுங்க. இதெல்லாம் இந்த வருஷம் அறவே இருக்காது. குரு ஒருத்தரால உங்க வாழ்க்கையில மோட்சம் கிடைக்குது. இந்த ராகு கேதால உங்களுக்கு நிறைய பலம் கிடைக்குது. இது பயங்கரமான ராஜயோகம், இதை விட்டுறாதீங்க துளாராசிக்காரங்க. உங்க ஜாதகத்துல தசாபதி எடுத்து உடனே பாருங்க, இப்ப என்ன தசாபதி இந்த வருஷம் நடக்கும் பார்த்துக்கிட்டு இருங்க, சூப்பரா இருக்கும். முதல் பலனே. எத்தனை பேர் வேலைக்காண்டி ப்ரொமோஷனுக்காண்டி வெயிட் பண்றீங்க, அவங்க எல்லாத்துக்குமே இந்த வருஷத்துல பாருங்க, அந்த வரக்கூடிய இந்த தமிழ் புத்தாண்டுல ப்ரொமோஷன் கிடைச்சிரும் வேலையில. சூப்பரான வேலை, நல்ல ஒரு அனுகூலமான வேலை, நல்ல ஒரு ப்ரொமோஷனான வேலை உங்களுக்கு உண்டு.
வெளிநாட்டுல வேலை பார்த்தா வேற கண்ட்ரி விட்டே கண்ட்ரி போகலாம். இல்ல இங்க வேலை பார்க்கறதுனா வெளிநாட்டுல நிறைய பேருக்கு வேலை கிடைக்கலாம். இப்ப இந்த டயத்துல சொல்றேன் நான், கடனே இருக்காதுங்க. எவ்வளவு கடன் இருந்துச்சு உங்களுக்கு, கடனை கொஞ்சமாச்சும் அடைப்பீங்க, கடன் பிரச்சனை தீரும், நோய் பிரச்சனை தீரும், உடம்பு ஆரோக்கியம் ஹெல்த்தா இருப்பீங்க. எங்க போய் நீங்க லோன் கேட்டாலும் லோன் சேங்ஷன் ஆகும். ஆனா வீட்டுல இப்ப நகையோ பணமோ ஏதோ ஒரு விஷயத்துல ஒன்று இடம் முடியாம காசு வரலாம், இல்ல நகை வாங்கலாம், ஏதாச்சும் ஒரு பொருளை உங்க வீட்டுக்கு வாங்க போறீங்க, ஒன்னும் இடம் பூமி சார்ந்த விஷயம் வாங்கணும், இல்ல நகை வாங்கணுங்கிற அமைப்பு அதிகமா இந்த வருஷத்துல உண்டு. எப்படிப்பட்ட ஒரு கோர்ட்டு கேஸ் வழக்கு இடம் சம்பந்த பூமி பிரச்சனை இருந்தாலும் சரி, உங்க பக்கம் ரிசல்ட் சாதகமா வருவாங்க. அரசாங்கம் மூலமா நான் சொல்றேன். அரசியல்வாதிக்கும் அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயம் எப்படிப்பட்ட ஒரு வழக்கா இருந்தாலும் உங்க பக்கம் சாதகம் உண்டு இந்த வருஷத்துல. பேங்க், தனியார் பேங்க், கவர்மெண்ட் பேங்க், எந்த பேங்க்ல லோன் கேளுங்க, சூப்பரா கிடைக்கும். சகோதர சகோதரி உறவு சூப்பரா இருக்கும். ஃபர்ஸ்ட் தாய்மாமன் உறவு நல்லா இருக்கும். வேலை உத்தியோகத்துல நல்லா தடை இல்லாம பார்ப்பீங்க. இப்ப வீடு வாங்குறதோ இடம் வாங்குறதோ பூமி வாங்கக்கூடிய யோகமோ எல்லாமே பர்ஃபெக்டா அமையும் துளாராசி. குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயம், குடும்பத்துல ஒரு சுபகாரியம் சார்ந்த விஷயம், இது எல்லாமே பாருங்க பர்ஃபெக்டா அமையும். அடுத்து பாருங்க, கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை நல்லா இருக்கும். அதே மாதிரி வெளிநாடு போனா வெளியூர் போனா கண்டிப்பா போவீங்க. அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு தொழில் பண்ணணும் எத்தனை பேருக்கு ஆசை இருக்கு. இனிமே தொழிலை ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து தொழிலை ஸ்டார்ட் பண்ணுங்க, சூப்பர் யோகம் இருக்கும். லாட்ரி யோகம் எத்தனை பேர் எடுக்கணும்னு ஆசைப்படுறீங்க? கண்டிப்பா ஜாதகத்தை பார்த்து இப்ப உங்க தசாபதியை பார்த்து உங்களுடைய ஜாதகத்துல எந்த எண்ணு ராசியான எண் இருக்கோ அதை எடுங்க. அதுக்காண்டி இதுலயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து முயற்சி பண்ணா கண்டிப்பா அந்த லாட்ரி யோகம் உண்டு. வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை சூப்பரா இருக்கும். படிப்பு கல்வி சார்ந்த விஷயம் சூப்பரா இருக்கும். அரசாங்க வேலை சூப்பரா இருக்கும். இது எல்லாமே இந்த வருஷத்துல குரு உங்க ராசியை பார்க்கறதுனால நிறைய ஒரு மாற்றங்கள் உங்களுக்கு வரப்போகுது. வாழ்க்கையை கரெக்டா வாழ போறீங்க. மெயினா மருத்துவத்துறை சூப்பரா இருக்கும். ஷேர் மார்க்கெட்டிங் சூப்பரா இருக்கும். எழுத்து கணிதம் சம்பந்தப்பட்ட ஃபீல்டு நல்லா இருக்கும். கலை சம்பந்தப்பட்ட ஃபீல்டு நல்லா இருக்கும். மெக்கானிக்கல் ஃபீல்டு நல்லா இருக்கும். இந்த துறை எல்லாமே பாருங்க நல்லா இயங்கக்கூடிய அமைப்பு இருக்கும். நெருப்பு சம்பந்தப்பட்ட வேலை, இரும்பு சம்பந்தப்பட்ட வேலை, இது எல்லாமே பாருங்க. ஐடிஐ ஃபீல்டு, கம்ப்யூட்டர் சம்பந்தப்பட்ட வேலை, இது எல்லாமே சூப்பரா நல்லா யோகத்தை கொடுக்குறாரு. அப்ப தடை இல்லாம கண்டிப்பா நீங்க பாக்குறீங்க. பெண்களுக்கு பாருங்க, எந்த காரியம் எடுத்தாலும் உங்க பக்கம் வெற்றிகள் தேடி வரும். இப்ப நட்சத்திர பலன், இது அவருடைய முதல் நட்சத்திரம் சித்திரை நட்சத்திரத்துல பிறந்தாங்க. இதுலயுமே ஒரு தைரியமான குணமும் தன்னம்பிக்கையான குணமும் விடாம முயற்சி பண்ணக்கூடிய குணமும் உங்கள்ட்ட அதிகமா இருக்கும். இன்னுமே எல்லாமே பாருங்க நல்ல ஒரு மாற்றம் வரும். சித்திரை நட்சத்திரத்துல பிறந்தவங்க விடாம முயற்சி பண்றது, வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, பூமி வாங்கக்கூடிய யோகம், வண்டி வாங்குற யோகம், வாகனம் வாங்குற யோகம் எல்லாமே பாருங்க பர்ஃபெக்டா அமையும். கணவன் மனைவிக்குள்ள மன வருத்தம் இருக்காது. திருமணத்துல கணவன் மனைவிக்குள்ள நிறைய பேர் மன வருத்தம் கண்டிப்பா வருமானத்திலேயே பொருளாதாரத்திலேயே மனைவிக்குள்ள ஒரு மன வருத்தமே இருக்காது. நிம்மதியா வாழக்கூடிய நேரம் கண்டிப்பா வரும் சித்திரை நட்சத்திரத்துல பிறந்தவங்க. அதே மாதிரி ஆசிரியர் வேலை பார்க்குறவங்க, கட்டிட சம்பந்தப்பட்ட வேலை பார்க்குறவங்க, ஷேர் மார்க்கெட்டிங் பிசினஸ் பண்ணுறவங்க, ரியல் எஸ்டேட் பிசினஸ் பண்ணக்கூடிய நபர்கள், மெக்கானிக்கல் ஃபீல்டு, நெருப்பு சார்ந்த துறை, இதெல்லாமே சூப்பரா இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா சுவாதீனத்துல பிறந்தவங்க எல்லாமே பிரம்மாண்டமா சிந்திப்பீங்க. இதெல்லாமே பிரம்மாண்டமாக சிந்திக்கக்கூடிய குணம் அதிகமா இருக்கும். சுவாதீனத்துல பிறந்தவங்க இதுக்கு முன்னாடி பாருங்க, நிறைய எதிரி, பகை, பிரச்சனை, வம்பு, வழக்கு, கோர்ட்டு கேஸு, கணவனை ஒற்றுமை இல்லாத தன்மை, என்னடா லைஃப் அப்படிங்கிற சிந்தனைக்கு போயிட்டீங்க. சுவாதியில பிறந்தவங்க ரொம்ப கஷ்டப்பட்டுட்டீங்க. ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க தான். இப்ப பாருங்க, வீட்டுல சுபகாரியம், சுப செலவு, வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ வெளிநாடோ வெளியூரியோ படிப்பு கல்வியோ எல்லாமே சூப்பரா இருக்கும். ஆனா சுபகாரியம் சுப செலவு இந்த வருஷத்துல கண்டிப்பா இருக்கு பாருங்க. இந்த சுவாதீனத்துல பாருங்க, நல்ல ஒரு சூப்பரான யோகத்தை கண்டிப்பா பாக்குறீங்க. காதல் திருமணமா இருக்கட்டும், இரண்டாவது திருமணமா இருக்கட்டும், குழந்தை பாக்கியமா இருக்கட்டும், இது எல்லாமே பாருங்க சூப்பரா அமையும். திருமணத்துல எந்த ஒரு தடையும் இல்லாம நிம்மதியான ஒரு வாழ்க்கை பார்க்கக்கூடிய நேரம் கண்டிப்பா அமையும் சுவாதீனத்துல பிறந்தவங்க. அடுத்து விசாகனத்துல பிறந்தவங்க இதுலயுமே ஒரு பொறுமையான குணம், அமைதியான குணம், அனுசரிச்சு போற குணம், தன்மையான குணம், விட்டு கொடுத்து போற குணம் எல்லாமே உங்கள்கிட்ட நிறைய இருக்கும். ஆனா அந்த விசாகனத்துல பிறந்தவங்க ரொம்ப வாழ்க்கையில நொந்துட்டாங்க. துளாராசி விசாகனத்துல பிறந்தவங்க நிறைய போட்டி போறாங்க, எங்கே போனாலும் கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு பிரச்சனை பார்க்காத ஆள் இல்லை தெரியுமா? கடனா பகையா எதிரியா வம்பா வழக்கா கோட்டா கேஸா இது மாதிரி நிறைய தடையில சந்திச்சுட்டாங்க. இனிமே சந்திக்க மாட்டாங்க. ஒரு நிம்மதியான தருணத்தை பாக்குறீங்க. வீடா இடமா பூமியா வண்டியா வாகனமா வெளிநாடா வெளியூரா படிப்பு கல்வியா எல்லாமே பாருங்க சூப்பரா இருக்கும். நீங்க எது எது நினைச்சு போனாலும் இனிமே உங்களுக்கு சக்சஸ் ஆகும். நீங்க தடை இல்லாம நீங்க ஜெயிக்கக்கூடிய நேரம் கண்டிப்பா அமையும். விசாரணத்துல பிறந்த மாதிரி ஆசிரியர் வேலை பார்க்குறவங்க, வட்டி தொழில் பண்றவங்க, நகை கடை வச்சிருக்கவங்க, அக்கௌண்ட்ஸ் கணக்கு வழக்கு துறையில உள்ளவங்க, உணவு சம்பந்தப்பட்ட துறையில பயன்படுகிற நபர் எல்லாரும் பாருங்க அப்படின்னு நல்லா ஒரு மாற்றத்தை கண்டிப்பா அமைச்சு கொடுப்பாரு. இப்ப எல்லாமே பாருங்க உங்களுக்கு பர்ஃபெக்ட் அமையுது. வரக்கூடிய தமிழ் புத்தாண்டு பலன் துளராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய ஒரு ராஜயோக புத்தாண்டாகவே அமைகிறது.